நான் என்னதான் பண்ணுவேனோ, இல்ல கல்லு கண்ட பக்கம்லாம் கையெழுத்து கும்பிட்டுட்டு கிடக்குறேன். எனக்கு ஆண்டவன் ஒரு கண்ணை திறந்து பார்க்க மாட்டேங்கிறானே, என்ன பண்ணுவேனே தெரியலையே கடவுளே.
என்னாச்சு? நீ பட்டுல தனியா புலம்பிட்டு போற.
ஏன்டி என் கதையை கேட்குற? என் கதை பெருங்கதை. கல்லு கண்ட பக்கம்லாம் கையெழுத்து கும்பிட்றேன், அந்த ஆண்டவன் கண்ணை திறந்து என்னை பார்க்க மாட்டேங்கிறான்.
சொன்னாதான் உங்களுக்கு அது தெரியும்.
எனக்கு ஒரு வாரிசு வயிற்றுல இல்லை. நான் யாருக்கு காலில் போய் விழுவிட்டு என்ன பண்ணட்டும் சொல்லு பார்க்கலாம்.
வாய் அதுக்கு தனியா புலம்பிட்டு போனா,
ஒரு புழு பூச்சி இருந்தா தாண்டி வம்சம் தலையும்.
இப்படி தனியா புலம்பிட்டு போனா புழு பூச்சி உண்டாயிடுமா?
சீல் கிடைச்சா சொல்லுடி, யாராவது இருந்தா சொல்லுடி. ஆண்டவன் புண்ணியத்துல எனக்கு ஏதாவது நல்ல வழியை காட்டு.
எனக்கு ஒரு அம்மா தெரியும்.
ம்
அந்த அம்மா கிட்ட போனா புழு பூச்சி என்ன புள்ளையே உண்டாயிடும்.
ம் அப்படியா? ஆண்டவன் புண்ணியத்துல கூட்டிட்டு போடி, அவங்க காலில் விழுவுறேன்.
ஆண்டவன் புண்ணியத்துல என் புண்ணியத்துல வா, நான் உனக்கு புள்ள வேணுமா?
ம் இங்கே தான் இருக்கிறாங்களா? ம் அப்படியா?
அங்கேதான் இருக்கிறாங்க. அப்படிதான்
ம் சரி. நல்லா நல்லா மருந்தெல்லாம் கொடுப்பாங்களா? நல்லா செய்வாங்களா?
ஒத்து பார்த்தாலே போதும். அந்த அம்மா ஒரு அரை மணி நேரம் ஒத்து பார்த்தா போதும்.
ஆ அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்களா?
சக்தி ஐயோ வானத்துல பறப்பாங்க.
ஐயா.
அப்படி.
ஆ ரொம்ப சந்தோஷம் டி, கூட்டிட்டு போடி, உனக்கு புண்ணியமா போகட்டும். நான் ஆண்டவன் புண்ணியத்துல எதுலையும் கோத்து இல்லை.
அப்புறம் என்னை வந்து எதுலையும் கோத்து விடக்கூடாது.
நீ வா, நானாச்சு நான் போய் பேசுகிறேன். நான் என் குறைய சொன்னேன்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்கல்ல. ஆண்டவன் புண்ணியத்துல உன் குறைய நான் எதையும் நான் மாற்றி விட மாட்டேன்.
என் குறையும் தீர்க்க கூடாதுல்ல.
நான் என்னடி பண்ணுவேன்? யார்கிட்ட போய் நான் கேட்பேன்?
அதான் அந்த அம்மா கிட்ட நான் சொல்லுவேன், இந்த மாதிரி நீ இங்கேருந்து ஓடி போய் திடு திடுலாம் இது பண்ணக்கூடாது.
உன்கிட்ட தான் கேட்க முடியும். தெரிஞ்ச ம்
அந்த அம்மா கிட்ட நான் சொல்லுவேன், இந்த மாதிரிமா ரொம்ப கஷ்டப்படுது இந்த புள்ள, புள்ளையே இல்லாம அப்படின்னு நான் சொல்லுவேன்.
சரி. ஆ சரி. ம் ம் அப்படியா?
புரியுதா?
சரி.
ஆ
ஆ எப்படி என் குறைய தீர்த்து கொடுத்தா சரி.
ஐயோ.
எங்க வந்து உழுவுற? மாடு கட்டுற குச்சி குச்சி உடஞ்சு போனா என்ன பண்ணுவ?
எப்படி
குச்சி உடஞ்சா என்ன பண்ணுவ? வாங்கி தருவியா?
பார்த்து வர முடியாதடி.
குறுக்க இப்படி ஒரு பாலத்தை கட்டி வச்சுப்பாங்கன்னா யாருக்குமா தெரியும்? ஐயோ
வீடுங்களே எங்க சுத்தினாலும் இங்க வந்து தான் தேங்காய் உடைக்க வாருது. எங்கேயும் போய் தொலையாம சாப்பிட்றது. அதே மாடு கட்ட வச்சிருக்கிறேன்.
ஐயோ.
மாடு கட்டுறக்க குச்சினாலும் உடஞ்சா வாங்க முடியுமா? அதெல்லாம் எம்பிட்டு குச்சி தெரியுமா? 70,000.
இவங்க தான் அந்த அம்மாவா?
இல்ல அப்பா, அம்மா இல்ல அப்பா.
ம்
ஏய் இருக்கட்டும், உன் வணக்கத்தை கொஞ்சம் கிட்ட கிட்ட இருந்து வை.
வணக்கம்மா.
நீ இப்படி வா, உக்காரு. ஏன் நல்லா உட்கார மாட்டியோ? ஏண்டி நீ பாட்டுக்கு அசால்ட்டா தாண்டி வரியே. ஒரு மாடு கட்டுற கட்டுத்துறையில செருப்பு போட்டுக்கிட்டு தான் வருவியா நீங்களா? எங்க செருப்பு? அங்க அங்க விட்டு எங்க வச்சிருக்கிற? அடே அப்பா, மாடு கட்டுற கட்டுத்துறையில செருப்பு போட்டு கூட்டு வந்திருக்கிற, எப்படி விளங்க மாட்டியே? என்னடி நீ சோறு தானே திங்கிற? போய் உங்க அப்பெல்லாம் சோறு தின்னாங்களா, வேற என்ன தின்னாங்க?
அதெல்லாம் சாப்பாடு தானே சாப்பிட்டாங்க.
நீ பாட்டுக்கு அந்த குச்சியில வாரி, அந்த குச்சி உடஞ்சு அன்னைக்கு 70,000 ஒரு குச்சி வாங்க முடியுமா?
அப்ப குச்சி உடஞ்சா பரவாயில்ல, குச்சி உடையக்கூடாது.
மாடு.
நான் உளுந்து எதானாலும் பரவாயில்ல.
ஆமா 70,000 தெரிஞ்சுக்க. ஒரு ரூபா 2 ரூபா இல்ல. உங்களை மாதிரி என்ன தெருவுல பொங்கி தின்னுட்டு வயிறு வளர்க்குறோமா?
ஆமா.
இப்ப என்ன விஷயமா வந்த? ஏண்டி 2 நாள் கூட ஆகல, சிரிச்சு சீலை பெண்ணு குத்தி லோனே கொடுக்காம உங்ககிட்ட தான் லோனுக்கு காசு வாங்க வந்து ட்ரைனிங் வந்து நடந்து வந்தான்.
ஐயா, இது என்னடி முல்லைப்பூ வாங்கி சாணியில நினைச்சு வச்சுட்டு வந்தியா?
இதுதாம்மா இப்போ ட்ரெண்டிங்கு.
என்ன நல்ல பூவை வாங்கி சாணியில நினைச்சு தடவிக்கிட்டியோ, இல்லை என்ன வாடி போச்சா, இல்லை சாணியில நினைச்சியா?
இல்லைம்மா, இது ட்ரெண்டிங்கு. அது ஒரு ட்ரெண்டிங்கு. பாடி போச்சோ சாணி நினச்சோ தெரில, ட்ரெண்டிங்கு, அதனால் போட்டுக்கோங்க.
இது என்ன, இது ஒரு ட்ரெண்டிங் ஆட்டுக்குது.
இப்போ
ஏண்டி வாடிச்சா இல்ல சாணியில நினைச்சு போட்டுக்கிட்டியான்னு கேட்டா?
எம்மா அவ மன உளைச்சல்ல அவ பேசிக்கிட்டே வந்தாம்மா. அந்த பேச்சுன்னு பேச வச்சிருந்த பூ கருகி போச்சு.
ஓஹோ, நல்லா தான் கருகிச்சுமா. இப்படி ஒரு கருவு கருவக்கூடாது. இப்ப என்ன விஷயமா வரும்?
என் குறைய எடுத்து சொல்லுடி.
அதுக்கு தானே வந்திருக்கிறோம்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்ப?
எம்மா இதுக்கு வந்து ஒரு 5 6 எம்மா இதுக்கு வந்து ஒரு 6, 7, 8 வருஷமா குழந்தை கிடையாதும்மா.
சவுண்டா பேசுடி. குழந்தை கிடையாது.
ஆமா, குழந்தை இல்லை.
ஓஹோ,
ஆமா, நீங்க நான் வந்து வரும்போதே நீங்க வந்து உங்களுக்கு வந்து நான் வேண்டாத விடையை எடுத்துட்டு வரலாம் நினைக்காதீங்க, புரியுதுங்களா? நீங்க தானே சொல்லுவீங்க அவனா யாரு கஷ்டத்துல வந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு.
ஆமா,
அவர் கஷ்டம்னு பேசிக்கிட்டே வந்தா சரி பார்க்க பாவமா இருக்குன்னு சொல்லி நான் தான், நீங்க தான் எந்த கஷ்டமா இருந்தாலும் போக்குவீங்களே.
போக்கு வந்தா எல்லா கஷ்டத்தையும் போக்குறது தான். ஏன்னா நம்ம தானே பாவம் கடவுள். என்னடி உனக்கு இப்ப பிரச்சனை?
ஏம்மா, நான் வேண்டாத கோயில் இல்லை, போகாத இடம் இல்லை, பார்க்காத சாமி இல்லை, வேண்டாத பூசாரி, பார்க்காத வைத்தியர் இல்லை. எனக்கு ஒரு வயிற்றுல ஒரு புளி பூச்சி.
புரியல.
வேண்டாத சாமி இல்லைம்மா, ஏறாத கோயில் இல்லை, பார்க்காத சாமியார் இல்லை, பண்ணாத வைத்தியம் இல்லை, எனக்கு ஒரு புழு பூச்சி இல்லைம்மா.
ஆ ஆ
அதுக்கு தான் உங்களை நாடி வந்தால் உங்கள்கிட்ட ஒரு முடிவு தெரியும்னு சொன்னாங்க. அதுதான் உங்கள் காலில் விழுந்து ஏதோ ஒரு வழியை கேட்டு போகலான்ட்டு வந்தேம்மா.
குழந்தை இல்லையா?
ஆமாம்மா, குழந்த இல்லைம்மா. நான் என்னம்மா பண்ணட்டும்?
ஆஸ்பத்திரிக்கு போனியா முதல்ல?
போனேம்மா.
செக் பண்ணியா?
ஆ, செக் பண்ணேனே, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டாங்க.
என்ன உங்க வீட்டுக்காருக்கு?
அவருக்கும் ஒன்றும் இல்லைம்மா. ஆடு மட்டும் நல்லா தான் இருக்கிறோம்.
உனக்கு என்னடி, இவளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையாம்மா? அவங்க வீட்டுக்காருக்கும் எந்த பிரச்சனையும் நல்லா தான் இருக்கா?
நல்லா தான் இருக்கோம், ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்கோம்.
உனக்கு ஏதாவது தைராய்டு, இந்த நீர் கட்டி அந்த மாதிரி ஏதாவது?
அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா. ஆடை மட்டும் நல்லா இருக்கோம்மா.
அப்புறம் என்ன, உனக்கும் எந்த குறையும் இல்லை, உங்க வீட்டுக்காருக்கும் எந்த குறையும் இல்லை. அப்போ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஆண்டவன் அதெல்லாம் இங்கே பாரு சாமி, நான் உனக்கு சொல்கிறேன் கேளு, உனக்கு ஒரு குறையும் விட மாட்டான், சரியா? நீ எதுக்கு கவலைப்பட்டு கிடக்குற? கொஞ்ச நாள் ஆகும், இருக்கட்டும் விடு.
ஏம்மா, எனக்கு குழந்தை இப்போ உடனே வேணுமேம்மா.
உடனே
ஆமாம்மா, குழந்தை உடனே வேணும். குழந்தை உடனே வேணுமா.
ஏய், என்ன காது என்ன செவிடா? உடனே வேணும்னா என்ன பச்சையா மிளகா பச்சையா இல்லை முட்டை போண்டாவா வாங்கி திங்கிறதுக்கு? இது என்னடி குழந்தை உடனே வேணும்னா?
என் மடியில் இப்போ தவழ்ந்து வரணும். அப்போ அதுக்காக நான் ஆர்வமாக இருக்கிறேம்மா.
ஓ மடியில தவழ்ந்து வரணும்.
தவழ்ந்து வரத்துக்கு தான் நான் இப்போ உங்களை நாடி வந்திருக்கிறேன்.
இது என்னடி, என்னைய நாடி தான் நீ வந்திருக்கிற, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏதோ ஒரு வழி
நாடி வந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எம்மா ஏதாவது ஒரு வழி வகுத்து கொடுங்கம்மா.
வழி வகுத்து கொடுக்கறதுக்கு ஏன் சாத்திரமே பீட? இது என்ன காய்ச்ச தலைவலியா? ஒரு மருந்து சொல்லலாம். என்ன இல்லை மனக்கவலையா இருந்தா பேசலாம். இல்லை ஒரு 1000 500 10 5 பணம்னா கொடுத்து அனுப்பலாம். உடனே புள்ள வேணுங்கிறாள் இல்லையா, அது மடியில தவழணும் மாமா. இப்படியாப்பட்ட பீடைகளை தான் நீ கொண்டுகிட்டு வருவ. எங்க போறதெல்லாம் கொண்டு வந்து கடைசியில என் தலையில வச்சுட்டு போறதுக்கு.
நீங்க தான் விதி விதிக்கிறீங்க, விதி விலக்குறீங்க.
விதி விளக்குறாங்க. விதி எட்டு குறவலை பார்த்து மிச்சு கூட பார்த்துக்காம.
உங்கள்கிட்ட தாம்மா எல்லா பிரச்சனையும் முடிவு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஊரில் எல்லாம் பேசிக்கிறாங்க.
ஏம்மா எல்லா பிரச்சனைக்கும் முடிவு, எங்க பிரச்சனைக்கு என் பிரச்சனைக்கே முடிவு தெரியாம தான் அலைஞ்சிட்டு இருக்கிறேன் நானே. இப்ப 2 நாளா உடம்பு சரியில்லை, இந்த பக்கமா வலிக்குது, நெஞ்ச வலிக்குது. என்ன
ஆண்டே உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டாமா, எனக்கு ஒரு குறையும் தீர்த்து வைங்க, உங்களை நாடி வந்திருக்கேன்.
ஷோ, இவ வந்தாலே வில்லங்கம் தாண்டி. எதுக்குடி இவளை கூட்டிட்டு வர? அவ பாட்டுக்கு செவனேன்னு போனவள தெருவுல போனதெல்லாம் பிடிச்சி எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து விட்டு குத்துது கொடையுதுன கதையை ஆயிப்போச்சு கடைசியில.
எனக்கு வேற யாருப்பா தெரியும்?
யாரும் தெரியலன்னா ஆத்துல கொண்டு போய் விடு, அடிச்சுக்கிட்டு கூட போகட்டும்.
உங்களை தான் தெரியும் எனக்கு.
என்னை தெரிஞ்ச ஷோ கடவுளே.
உங்கள்கிட்ட தான் இழுத்துட்டு வர முடியும்.
இப்ப என்னடி, இப்ப உனக்கு என்னடி பிரச்சனை?
எனக்கு ஒரு குழந்தை மடியில் தவழ்ந்து வரணும். உங்களை நாடி வந்து ஒரு
எல்லாம் மடியில தான் தவழும், பின்ன தலையிலயா தவழும்? மடி
குழந்தைக்காக தான் வந்திருக்கேன் இப்ப நான்.
எம்மா, நீ குழந்தைக்காக வந்ததெல்லாம் சந்தோஷம், புரியுதா?
ம். சரிம்மா.
ஆஸ்பத்திரியில போய் காமிச்சிருக்கிற, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமாம்.
ஸ்கேன் எடுத்தாங்களா?
எடுத்தாங்கம்மா.
எக்ஸ்ரே எடுத்தாங்களா?
எடுத்தாங்கம்மா.
இசிசி எல்லாம் பார்த்தாங்களா?
எல்லாமே பார்த்தாங்கம்மா.
ஊசி போட்டாங்களா?
எல்லாமே பார்த்தாங்கம்மா.
எல்லாமே பார்த்தாங்கல்ல.
பார்த்தாங்கம்மா.
அவங்க மருத்துவத்துக்கு படிச்சவங்களே சொல்லியிருக்கிறாங்க எந்த குறையுமே இல்லைன்னு, புரியுதா?
ஆமா. ஆமாம்மா.
நோமாங்காத சொல்லியிருக்கிறார்.
ஆமாம்.
உங்க வீட்டுக்காருக்கு எல்லா டெஸ்ட் எடுத்தாங்களா?
எல்லா டெஸ்ட்டுமே எடுத்துட்டாங்கம்மா.
அந்த பையனுக்கு என்ன சொன்னாங்க?
அவருக்கெல்லாம் எதுவுமே இல்லைம்மா. ரெண்டு பேத்துக்குமே பாசிட்டிவ்னு தான் வந்துச்சு. ம்.
பாசிட்டிவ் தாம்மா வந்திருக்குது.
எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறீங்க.
எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லாம்
எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வந்திருக்குது.
அப்புறம் என்ன சாமி, இப்ப கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு.
நார்மலா இருக்குதாம்மா.
இப்ப அந்த பையன் எங்க? உங்க வீட்டுக்காரங்க?
அவரெல்லாம் இங்கே இல்லைம்மா. அவரு 7, 9 ஒரு 11 வருஷம் இருக்கும். அவர் ஃபாரின்ல இருக்காரு. அவர்லாம் இங்க இல்லை. அவர் 11 வருஷம் ஆச்சுமா. அவரு போயிட்டார், ஃபாரின் போயிட்டு அவள் தான் ஃபோன் பண்ணி கூட பேசுறது இல்லை, வர்றதும் இல்லை, போறதும் இல்லை. அவர் ஃபாரின்ல இருக்காரு.
இல்லம்மா, இப்ப உங்க வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
ம். ஃபாரின் போய் 7, 9 வருஷம் 11 வருஷம் ஆச்சுமா அவரு. அவரு இங்க இல்லை.
அவர் போயே 11 வருஷம் ஆச்சா?
ஆமா, 11 வருஷம் ஆச்சு.
எப்ப வருவாரு?
அதனால வரமாட்டாரு, அங்கேயே இருந்துக்கிறேன், நான் வரலன்னு சொல்லிட்டாருமா. வரலன்னு சொல்லிட்டாருமா.
என்னடி ஆவறது உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு நானு? ஏண்டி இப்ப அந்த இது உக்காடுறேன் கீழே.
எங்கம்மா போறீங்க? உட்காருங்க.
உக்காருங்க உக்காருங்க. ஏதோ உட்காந்து எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பை சொல்லுங்க.
நல்ல தீர்ப்பு சொல்றதெல்லாம் உனக்கு ஏன் ஈரடி என்ன பண்றது?
ம். நான் என்னம்மா பண்ணட்டும்? ம்.
வாந்தி எடுப்போம் எங்கேயாவது கையை விட்டு கூட வாந்தி எடு. கருமா மனவாசத்துல சாணி எழு தின்னு மன உலகத்துல இருந்தா.
மன உளைச்சலா இருக்குதுமா.
நான் என்ன கேக்குறேன்னா, ஏண்டி அவ புருஷனே இங்க இல்லையா?
அம்மா
11 வருஷம் ஆச்சாமா வெளிநாடு போய்
எண்ணிக்கிட்டு இருக்கிறா பாருங்கம்மா. 7, 8, 11 வருஷம் ஆகுதான்.
அவர் போய் 11 வருஷம் ஆச்சு.
போய் 11 வருஷம் ஆச்சுமா.
சரிம்மா.
இப்ப அந்த பையன் வந்து சேர்ந்து பொழைச்சா தானே? அந்த பையன் சேர்ந்து பொழைக்காம நீ
ஏம்மா வெளிநாட்டுல இருக்கவங்களாம் இப்ப திடீர் திடீர்னு வராங்க. புருஷன் பொண்டாட்டில ஏதாவது வந்தாங்கன்னா.
ஈடுபாரு. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இவ்வளவு அவசரம், இவ்வளவு நாள் பொருத்தி இல்ல, திரும்பி உட்காரு.
ம். ம். சொல்லுங்கம்மா.
இவ்வளவு நாளா பொருத்தி இல்ல, இப்ப ஏன் இவ்வளவு திடீர்னு ஒரு அவசரப்படுற?
சரிங்கம்மா.
என்ன காரணம்?
ஏம்மா குழந்தை அவர் வரத்துக்குள்ள வெளிநாட்டுல இருக்கவங்களாம் பாருங்க, சர்ப்ரைஸா அப்பா அம்மாவை பார்க்க, புருஷன் பொண்டாட்டியை பார்க்கன்னு ஏதோ ஒன்று வாங்கிட்டு வராங்க, பிடிக்கிறாங்க, சஸ்பென்ஸா வராங்க. அதாவது இன்ப அதிர்ச்சி கொடுக்குறாங்க. நான் அதே மாதிரி என் வீட்டு புருஷனுக்கு.
அதாவது வந்து இப்ப வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனவங்க, இப்போ ஒரு மிலிட்ரிக்கே வேலைக்கு போறாங்க, பட்டாளத்துல இருந்துட்டோ இல்ல வெளிநாட்டு போயிட்டு வரவங்களாம் வந்தாங்கன்னா அம்மா அப்பாவை பாக்குறதுக்கோசரம் சஸ்பென்ஸா வந்து ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுப்பான்.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமா. சஸ்பென்ஸா வந்து இன்ப அதிர்ச்சி கொடுக்குறாங்கம்மா. அது மாதிரி நான் இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும். என் புருஷன் வெளிநாட்டுல இருந்து வர்றப்ப என் கையில ஒரு குழந்தை இருக்கணும். என் மடியில தவழ்ந்துட்டு இருந்தாதான் அவருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கலாம் தான் குழந்தை வேணும்னு வந்திருக்கேன் நான்.
ஓஹோ, 11 வருஷம் கழிச்சு உன் புருஷன் வரும்போது குழந்தை வந்து உன் மடியில தவழணும்.
தவழணுமா?
அதை பார்த்துட்டு அவனுக்கு என்ன வரும்?
அதுக்காக தான்
இன்ப அதிர்ச்சி.
இன்ப அதிர்ச்சி வரணுமா அவருக்கு?
இன்ப அதிர்ச்சி நீ கொடுக்கணும்.
ஆமாம்மா.
உங்க குடும்பத்துல இந்த மாதிரி நிறைய பேர் கொடுத்துருக்கீங்களா இல்ல நீ மட்டும்தானா?
இப்பதான் நான் புதுசா ஆரம்பிச்சிருக்கேம்மா. இப்பதான் புது ட்ரெண்டிங். நான் வந்து எங்க குடும்பத்துல யாரும் அந்த மாதிரி இல்லை.
ஓஹோ, இல்ல
நான் வந்து இப்ப புதுசா ட்ரெண்டிங்கா ஆரம்பிச்சுட்டு இருக்கேங்கம்மா, கொடுக்குறேங்கம்மா.
கொடுக்குறீங்க. அந்த பையன் வந்து உங்ககிட்ட கூப்பிட்டு வச்சு, ஏம்மா நானே 11 வருஷம் ஆச்சு வெளிநாடு போய் உன் மூஞ்சையே இன்னும் பார்க்கல, இந்த பேபி எப்படி வந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா நீ என்ன சொல்லுவ?
ம் ம். அதுக்கு தான் நீங்க இருக்கீங்களா? ஆண்டவன் புண்ணியத்துல நான் உங்களை பார்த்தேன். ஒரு அம்மாவை போய் பார்த்தேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தி கூட்டிட்டு போனா, அவங்கள போய் நாடி போனேன்.
ஆ ஆ
அவங்க இருந்த குறையெல்லாம் சொல்லி காலில் விழுந்து அழுதேன்.
ஆ ஆ
அவங்க என்னை உத்து பார்த்தாங்க. உத்து பார்த்ததுல குழந்தை பிறந்துருச்சு. அவங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது அதை ஆண்டவன் புண்ணியத்துல. அதனால அவங்க உத்து பார்த்தனால எனக்கு நல்ல வழியை காட்டினாங்க. அவங்க உத்து நல்லா பார்த்தாங்க. நான் அவங்கள உத்து நல்லா பார்த்தேன். குழந்தை பிறந்துருச்சு.
நான் வந்து உன்னை உத்து பார்த்ததுனால நீ மாசமாயிட்ட.
ஆமா ஆமா, மாசம் ஆயிட்டு.
ஆ
அதனால என் மடியில குழந்தை தவழுது.
ஆ
நீ அதை பத்திலாம் கவலைப்படாத, புரியுதா? அவங்க வந்து தெய்வ மாத்தம்
எம்மா தொண்டை விசில் கடிச்சு தண்ணி மொண்டு வரவா?
இரு இரு வாரம். வேணாம் வேணாம், உட்கார், தண்ணியெல்லாம் வேண்டாம். ஆ நான் வந்து உத்து பார்த்த உடனே நீ மாசமாயிருவேன்னு உனக்கு யார் சொன்னவங்க?
அவங்க வந்து கடவுள் மாதிரி. எனக்கு ஆண்டவன் புண்ணியத்துல எனக்கு கனவுல வந்துச்சு. ரெண்டாவது இவ ஒருத்தி சொன்னா கூட்டிட்டு வந்தா, அதனாலதான் சரின்ட்டு கூட்டிட்டு போய் குறைய தீர்த்து வைக்கிறேன்னு கூட்டிட்டு வந்தாமா.
இவன் என்னன்னு சொன்னா உன்கிட்ட?
அம்மாவை நாடி வா, நீ அவங்கள நம்பி வா, கண்டிப்பா அவங்க மூலமா ஒரு குழந்தை வரும், நீ எதுக்கு கவலைப்பட.
ஆ அதுதான் எப்படி வரும்?
அவங்க சக்தியை வச்சு செய்வாங்கன்னு சொன்னா டீட்டெயிலெல்லாம் சொல்லமா.
சட்டியை வச்சு செய்யறதுக்கு என்னடா தன்னாடி?
உங்க பவர் சக்தியை வச்சு செய்வீங்களா? ஆண்டவன் சாட்சியா வச்சு செய்வீங்களாமா? உத்து பாத்தீங்களா? உத்து பார்த்து தான் அதுல வருமாமா. நீங்க பாக்குற பார்வையிலேயே குழந்தை பிறந்துருதாமில்ல அப்படின்னு சொல்றா.
ஆறு
அவ தான் சொல்லி கூட்டிட்டு வந்தா. நீங்க உத்து பாக்குறதுலயே குழந்தை பிறந்துருமா.
நான் உத்து பாக்குறதுலயே அவளுக்கு வந்து மாசமாயி குழந்தை பிறந்துருவான். உங்க அம்மா ஆறு உத்து பார்த்து நீ பிறந்த. உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் என்ன, உனக்கெல்லாம் என்ன, உனக்கு என்ன, உனக்கெல்லாம் எங்க வந்து எங்க போன, எங்க தப்பிக்க, எங்க தப்பிக்க, எங்க போனாலும் வந்து சொல்லிச்சு, எங்க போனாலும் வந்து உத்து பார்த்தா மாசமாயிருவோம் சொல்லிச்சு.
ஐயா
மானகட்டவளே, உங்க அம்மா அப்படித்தான் உத்து பார்த்தாளா? எப்படி பிறந்த நீ? எப்படி
ஏம்மா அவ போன போற எனக்கு ஒரு குழந்தைய கொடுங்க சீக்கிரம்.
அடியே, நான் ஆட்டக்கா போறவளே.
உனக்கு உத்து பார்க்க எங்க வந்து உங்களை உத்து பார்க்க சொல்றாங்க? எடுபட்ட சிரிக்கீங்களா? மண்டையும் ஆளையும்
ஏம்மா எனக்கு ஒரு முடிவு தெரியாம நான் போக முடியாது பாரு.
முத மேல மூடு, உனக்கு முடிவு தெரியுது.
புருஷன் வரதுக்குள்ள ஒரு குழந்தை வேணுமா?
குழந்தை வரும் வா. என்ன அறிவு உங்களுக்கெல்லாம்? கிறகத்தை அவ நெஞ்சு வலியில கிடக்குறாளுங்க. வந்து தொலை சாத்திரமே. இந்தா நீ எப்ப பாரு பீட, நீ கூட்டிட்டு வர்றதெல்லாம் இப்படித்தான், ஏடா புட்டியை தான் கூட்டிட்டு வர்றது.
எல்லாத்தையுமே. அது பாட்டுக்கு தெருவில் எங்கே அது ஏ வாடி, இது பெத்த தாய் தாப்ப வீட்டுக்கே போகலன்னுச்சு. 3 வருஷமா பேக்க மாட்டிட்டு அலையிற பித்த பிடிச்சி கூட்டி வந்து என்ன சிரிப்பு. உத்து பார்த்தா பிறக்குதாமா.
ஏதோ ஒரு முடிவு சொல்லுவீங்கன்னு பார்த்துட்டு வந்தா இப்படி சொன்னீங்க.
சீலையெல்லாம் உருவிக்கிட்டு உன்னை நிராமணமா அனுப்பிடுவேன் பாத்துக்காமா.
நான் கடவுள் மாதிரி நம்பி வந்தேன், இப்படி பண்றீங்க.
நீ ஒண்ணு கடவுள் மாதிரி நம்பிலாம் வர வேண்டாம்.
என் புருஷன் வரதுக்குள்ள எனக்கு ஒரு மடியில குழந்தை தவழும்.
இந்த இவளை கூட்டிட்டு போ, நாளைக்கே தவழ்ந்துடும். இவளை கூட்டிட்டு படி, நாளைக்கே தவழ்ந்துடும். கேடுகட்ட ஜென்மங்களா. அப்பா இல்லை எப்படி பாருங்க, எங்க போறதெல்லாம் கொண்டாந்து இங்க விட்டுக்கிட்டு. அந்த பையன் போய் 11 வருஷம் ஆச்சாமா வேலைக்கு வெளிநாட்டுக்கு. அந்த பையன் வந்து நிற்கும் போது இப்போ மடியில குழந்தை இருந்து பார்த்து தவழ்றதை பார்த்து அவனுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்குறாளாமா புருஷனுக்கு. இன்ப அதிர்ச்சி அதுக்கு பேரு. அவன் வந்து உன்னை பார்த்து என்ன பண்ணுவான், வெளிநாட்டுல இருந்து வந்துடுறான். உன்னை பார்த்துட்டு அப்படியே கோழி கறி கழிக்கிற மாதிரி கழிச்சு விட்டு போயிடுவான். எலும்பு தனியா கறி தனியா உன்னைய. இன்ப அதிர்ச்சி. அடே அப்பா,
என்ன மாமா உங்களை தான் நம்பி வந்தேன், இப்படி பண்றீங்க.
என்னையெல்லாம் நம்பி வராத, நீ நாசமா போயிருவ, வராத போ.
இப்படி பண்ணலாமாமா சொல்லுங்க பார்த்து.
இந்த இவளை கூட்டிட்டு போடியே.
என் புருஷன் வரதுக்குள்ள எப்படியோ ஒரு குழந்தை வந்தாகணும். நான் முடிவு தெரியாம போக மாட்டேன்.
இது என்னடி? அப்ப இந்த 3 வீதி சுத்தி வந்துரு போயிட்டு.
சுத்துற குழந்தை வந்துருங்களா?
வந்துருப்போம்.
லேகியமாச்சும் செஞ்சு கொடுக்கம்மா, ஒரு குழந்தையாச்சும் உண்டாகும்.
லேகியம் போய் நீ எப்படி வந்தேன்னு கேட்டு கோத்தா உங்க பண்ண கொடுக்க சொல்லு. லேகியம் லேகியம் தின்னுபிட்டு பொழைச்சிருந்தாலும் சரி, பேண்டாலும் சரி, இருந்தாலும் சரி, செட்டாலும் சரி, கருமம் வாய் வளருது. தப்பா நினச்சிக்காதீங்க. இல்லை என்னம்மா இதெல்லாம் நீங்களே சொல்லுங்க. நம்ம என்ன நிலைமையில உக்காந்துருக்குறோம்? எப்படி சொல்லி கொடுத்து கூட்டு வந்திருக்கா பாருங்க இந்த கொல்லி கருவாடு. இந்த கொல்லி கருவாடு பண்ற வேலை தான் இவ்வளவு வேலையை ஆதிரா. எங்க தொலைஞ்ச போய்? ஆமா வந்துட்டு ஏண்டி அவளே அரை கிறுக்க அலையறான்.
ம்.
படித்த படிப்புக்கு வேலை இல்லாம லோனு கொடுக்காமையே வீடு வீடா போய் லோன் கொடுத்த மாதிரி சண்டைக்கு போய் எல்லா வீட்லையும் ட்ரைனிங் எடுத்துட்டு வரேன்னு சொன்னவளை போய் இந்த விஷயத்துக்கு கொண்டு வந்தா இதுக்குன்னா எங்கெங்க போய் ட்ரைனிங் எடுப்பான்? நீங்க சொல்லுங்க.
அதுக்கும் நான் தான் மாட்டிருக்கேன் இருக்குமா.
டாடி கொத்தமல்லி பேர் என்ன?
புதினா
புதினா.
சொல்லுங்கம்மா.
புதினா பேர். நான் கூட கொத்தமல்லி நினைச்சிட்டேன். நான் என்ன தெரியுமா சொல்றேன் சாமி, அவ பேச்செல்லாம் கேட்காத, குடும்பம் கெட்டு போயிடும்.
சரிங்க சரி.
புரியுதா?
ம் ம்
உங்க வீட்டுக்காரர் வந்ததுக்கப்புறம் நல்ல 4 கோயிலுக்கு குளம் போங்க, என்ன நல்ல ஒரு அமைதியான இடத்துக்கு போங்க, ஒரு சந்தோஷமா பேசுங்க, பிடிங்க, போய் சுற்றி சுற்றி பார்த்துட்டு எல்லாம் வாங்க, சாமியை கும்பிடுங்க.
ம் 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 ம்
எவ பேச்சையும் கேட்டுக்கிட்டு உத்து பார்த்தா குழந்தை பிறக்கும், இந்த பரிகாரம் பண்ணால் பிறக்கும், அது காசு கொடுத்தா அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு அலையக்கூடாது.
ம் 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 சரிங்க.
புரியுதா?
ம் சரி.
ஆண்டவன் பார்த்து என்னைக்கு அள்ளி போடுதோ அள்ளி போடுது அன்னைக்கு கடவுள் பார்த்து கொடுத்த வாரம்.
ம் சரிங்க சரிங்க சரிங்க.
புரியுதா? ஆஸ்பத்திரியில் சொல்லிட்டாங்களா உனக்கு எந்த குறையும் இல்லைன்னு?
சொல்லிட்டாங்க.
அப்ப அந்த பையன் பாட்டுக்கு அங்க இருந்தா என்னடி சேர்ந்து பொழைக்க சொல்ல வேண்டியதானே, வர சொல்ல வேண்டியதானே அவனை?
வருவார் மந்தாந்தான்னு இழுக்கடிச்சுக்கிட்டாது. எனக்கு வர்றதுக்குள்ள எனக்கு ஒரு அவசரம், அதனால தான் உங்களை நாடி வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
என்னைய நாடி வந்தேன் நாடி வந்தேங்க, அதை ஒண்ணு விளக்க மாத்திர அடிச்சு போடு. நாடி வர்றதுக்கு வேற வேலை இல்லை, ஒரு காய்ச்சல் தலைவலிக்கு வர்றது இல்லையா?
என்னமோமா சாமியாட்ட சொல்லி எனக்கு புத்திமதி சொன்னீங்க. உங்கள் அருளால் எனக்கு நல்ல குழந்தை பிறந்து சீரும் செருப்புமா செல்வ செழிப்போடு நல்லா இருக்கும்.
அவ்வளவுதான். முதல்ல நீ அந்த பையனை சேர்ந்து வாழுங்க.
புரியுதா?
சரிம்மா, சேர்ந்து வாழ்றோம்.
கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் அந்த பையன் இங்க இருந்தான்?
கரெக்டாக ஒரு 7, 9, 11 மாசம் இருக்கும். 11 வருஷம் இருக்கும். அங்கே இருக்கிறாரு, வெளிநாட்டில் இருக்கிறாரு.
கல்யாணம்
கல்யாணம் ஆனதுமே போயிட்டாரு அவரு.
அன்னைக்கேவா?
அன்னைக்கே போயிட்டாரு. ஆமாம்மா, வம்சம் தலையணும். இப்போ வம்சத்துக்கெல்லாம் சேர்த்து வைக்கணும்ல. நாளைக்கு எனக்கு வேணும் சொத்து பத்து வேணும், அவருக்கு சொத்து பத்து வேணும். அதனால சேர்த்து வைக்கிறதுக்காக 11 வருஷம் போய் வெளிநாட்டில் இருக்கிறாரு.
ஓஹோ,
ஃபோன் பண்ணேன் வரமாட்டேனாரு.
குழந்தை குழந்தை பிறந்தா நாளைக்கு செலவுக்கு பணம் வேணும், உன்னைய பாத்துக்கிறதோ போயிட்டாரு.
வேணுமே அப்படின்னு சேர்த்து வைக்கிறதுக்காக போயிட்டாரு.
தொட்டு கூட பாக்கலையாடி?
தொட்டு கூட பார்க்கல, ஊறுகா மாதிரி.
அப்ப சாங்கியத்துக்கு ஒரு கல்யாணம் பண்ணிருப்பாங்களாட்டுக்குது. நிறைய பேத்துக்கு தார தோசை இருந்துச்சுன்னா வாழை மரத்துக்கு பொட்டு தாலி கட்டி வெட்டி போட்டு வந்துருவாங்க வாழை ஆத்துல. அந்த மாதிரி உனக்கு கழிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு பேரு கல்யாணம் இல்ல, தார தோஷம் கழிச்சிருக்கிறாங்க உனக்கு.
என்னமோ என்ன இருந்தாலும் தாலி கட்டியிருக்காருல்லம்மா, அங்கே பாருங்க. அதனால நான் இருந்து பார்த்து இருந்து தானே ஆகணும்.
ஆமா ஆமா, இல்ல இல்ல இருந்து தான் பார்க்கணும்.
கல்லானாலும் கல்யாணம், புல்லானாலும் புருஷன்மா.
ஆமா, கல்யாணாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் தான்.
ம் ம்
இதுக்கு உனக்கு நடந்தது வந்து கல்யாணம் இல்ல, தார தோஷம்.
அப்படிங்களா?
ஆமா, இது வந்து கல்யாணம்னு செல்லுபடி ஆகாது.
ம். இப்போ நான் இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணிட்டுங்களா அப்போ?
இன்னொரு தடவை நீ கல்யாணம் பண்ணாலும் சரி, கருமாதி பண்ணிக்கிட்டாலும் சரி, உனக்கு எப்படி சௌரியமோ அந்த மாதிரி பண்ணி காசியில போய் கங்கையில கூட இறங்கிட்டு வந்துரு.
என்னமோம்மா, நான் போயிட்டு வரேன். ஏதோ ஒரு முடிவு தெரிஞ்சா சரி. நான் வரேன்.
ஆமா, போயிட்டு வா.
ம்.
ஐயோ கடவுளே, ஒரு நாளைக்கு ஒவ்வொரு கிறுக்கா வருதுமா கடவுளே. கல்யாணம் பண்ணி பண்ணுனக்கு கல்யாணம் முடிஞ்சனுக்கே வெளிநாடு போயிட்டானாமா அந்த பையன். அப்ப வந்தது அந்த இருந்தது அந்த ஒரு நாளைக்கு தான் நடக்குது. தாலியை மட்டும் கட்டிட்டு போயிடுவோம், தார தோசத்தை கழிச்சிட்டு போயிடுவோம்னு தோசத்தை கழிச்சிட்டு போயிட்டவனுக்கு அவன் வருவான், போன மச்சான் திரும்பி வருவான்னு புள்ள ரெடியா இருக்குது. குழந்தை பெற்று வரும்போது அது என்னைக்கு வரான்னு தெரியல. அது இந்த வருஷம் வரப்போறானா இன்னும் 15 வருஷம் கழிச்சு வரப்போறானா தெரியல. எப்போ வந்தாலுமே அங்கே வந்து துள்ளணும் மாமா, தவழணும் மாமா. பேபி வந்து மடியில தவழும் போது அவனுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்க போறாளாமா. அவன் அந்த இன்ப அதிர்ச்சி கொடுக்கறதுக்கு அவன் இங்கே வாரானா, அவன் கடைசியில் வேற எப்படியும் கல்யாணம் பண்ணிட்டு அங்கேருந்து புள்ள குட்டியோட வந்து பார்த்து இவ்வளோ காரி துப்பிட்டு தான் போறானுங்க. என்னவோம்மா எங்கிட்டு போனாலும் 7:30 கொண்டு வந்து விடுறதே ஆதிராவுக்கு வேலையா போச்சு. அடிச்சா அடிக்காதீங்கிறீங்க இதில் வேற. சொல்லுங்க பார்க்கலாம், நான் என்ன பண்ணிட்டு இப்படி எல்லாம் கூட்டிட்டு வந்தா அப்புறம் யாரு தான் அடிக்க மாட்டாங்க. ஒரு உடம்பு சரியில்லை, வில்லங்கத்தை இழுத்து விடணும்னே வாரான். அப்படித்தாம்மா.